அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி அவரை பாடுவோம். ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவரை துதிப்போம். இயேசு எந்தன் மேய்ப்பர், எனக்கென்றும் குறைவில்லை. அவரே எந்தன் நேசர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. இயேசு எந்தன் மேய்ப்பர், எனக்கென்றும் குறைவில்லை. அவரே எந்தன் நேசர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. குறைவில்லை, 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 தாழ்ச்சி என்றும் அடைவதில்லை. குறைவில்லை, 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 தாழ்ச்சி என்றும் அடைவதில்லை. இயேசு எந்தன் மேய்ப்பர், நான் குறைவில்லை. அவரே எந்தன் நேசர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. இயேசு எந்தன் மேய்ப்பர், எனக்கென்றும் குறைவில்லை. அவரே எந்தன் நேசர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை நடத்தி, புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்தி, அவரந்தன் ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதையில் நடத்தி, அவரந்தன் ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதையில் நடத்தி, எனக்கு குறைவில்லை, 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 தாழ்ச்சி என்றும் அடைவதில்லை. குறைவில்லை, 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 நான் தாழ்ச்சி என்றும் அடைவதில்லை. இயேசு எந்தன் மேய்ப்பர், எனக்கென்றும் குறைவில்லை. அவரே எந்தன் நேசர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. இயேசு எந்தன் மேய்ப்பர், எனக்கென்றும் குறைவில்லை. அவரே எந்தன் மீட்பர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தால் பொல்லாப்புக்கு ஒருபோதும் பயப்படே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தால் பொல்லாப்புக்கு ஒருபோதும் பயப்படே. தேவரீர் என்னோடு இருக்கிறீர், உமது கோலும் என்னை தேற்றும்.
தேவரீர் என்னோடு இருக்கிறீர், உமது கோலும் தடியும் தேற்றும். குறைவில்லை, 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 தாழ்ச்சி என்றும் அடைவதில்லை. குறைவில்லை, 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 தாழ்ச்சி என்றும் அடைவதில்லை. இயேசு எந்தன் மேய்ப்பர், எனக்கென்றும் குறைவில்லை. அவரே எந்தன் நேசர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. இயேசு எந்தன் மேய்ப்பர், எனக்கென்றும் குறைவில்லை. அவரே எந்தன் நேசர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. குறைவில்லை, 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 தாழ்ச்சி என்றும் அடைவதில்லை. குறைவில்லை, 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 தாழ்ச்சி என்றும் அடைவதில்லை. இயேசு எந்தன் மேய்ப்பர், எனக்கென்றும் குறைவில்லை. அவரே எந்தன் நேசர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேய்ப்பராக இருக்கும்போது எங்களுக்கு குறைவே இல்லை, ஒரு குறைவுமே இல்லை. எங்களை நன்றாக போஷித்து, எங்களை நன்றாக உடுத்துவித்து, எங்களை நன்றாக ஆதரித்து வருகிற அன்புக்காக நன்றி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளை, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கிறேன். மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினாலே சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாக நடத்துவார். தேவனுடைய பிள்ளைகளை, வாசித்து கேட்ட இந்த அருமையான வசனம், ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய ஜனத்தை, அவருடைய பிள்ளைகளை எப்படி நடத்துகிறார் என்பதை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. எப்படி நடத்துகிறார்? மேய்ப்பனைப் போல தமது மந்தையை ஆண்டவர் நடத்துவார். ஆண்டவருக்கு ஒரு மந்தை இந்த உலகத்தில் இருக்கிறது. அவர் அவருடைய ஜனத்தை தம்முடைய மந்தையை போல, ஒரு மேய்ப்பன் எப்படி மந்தையை போல நடத்துகிறானோ அதே போல நடத்துகிறார். அவர் எப்படி மேய்க்கிறார்? வேதவசனம் சொல்லுகிறது. சங்கீதம் இருபத்தி மூன்று ரெண்டுல வாசித்து பாருங்க. அவர் நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில நம்மளை கொண்டு போய் விடுகிறார். நம்முடைய ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதையிலே நம்மை நடத்துவாராம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மந்தை எப்படி தேவனால் மேய்க்கப்படுகிறது?
நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது ஒரு மந்தையை போல தெய்வம் நம்மளை மேய்ப்பார். அடுத்து ஆட்டுக்குட்டிகளை தம்முடைய புயத்தினாலே சேர்த்து. ஆடு நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அது குட்டி போடும் பொழுது அந்த குட்டிக்கு எழும்பி நடக்க முடியாது. ஆடு மேய்க்கிறவங்க வனாந்திரத்தில் காட்டில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது காட்டில் வைத்தே ஆடு குட்டி போட்டு விடும். அந்த குட்டியை அந்த மேய்ப்பன் என்ன செய்வார்னா தோளில் தூக்கிட்டு வருவார். தன்னுடைய புயத்தினாலே சேர்த்து தோளில் சுமப்பார். ஏன்னா அது சின்ன குட்டியாக இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகளைப் போல இருக்கிறீங்கன்னா உங்களை அவர் தோளில் சுமப்பார். தமது மடியில சுமந்து பாருங்க, தோளில புயத்தில் சேர்த்து தமது மடியில சுமப்பார் ஆட்டுக்குட்டிகளை. அடுத்து சொல்லப்பட்டிருக்க கரவல் ஆடுகளை மெதுவாக நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கரவலாடு எப்படி இருக்கும் அப்படின்னா தெரியும் நமக்கு. அதை வேகமாக விரட்டுனா செத்து போயிடும். அதை அருமையாக பைய நடத்தி கொண்டு போகணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல உங்களை ஆண்டவர் நடத்துவார். அப்படி நடத்துகிறவர் நம்முடைய ஆண்டவர். மெதுவாக நடத்துவார். உங்களுக்கு தெரியும் அவருக்கு, நீங்கள் உடைஞ்சு போயிடுவீங்க, நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க, நீங்கள் நீங்கள் மன சஞ்சல் அடைஞ்சிருவீங்கன்னு தெரிஞ்சு உங்களை அதற்கு ஏற்றாற் போல நடத்துகிற தேவன். எனவே இந்த நாட்களில் கர்த்தர், சங்கீதக்காரர் இருபத்தி மூன்று ஒன்றில் சொல்கிறாரு, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார் என்று. அவர் நம்மளை ஆடுகளைப் போல நடத்துகிறார்னா நீங்கள் அவரை மேய்ப்பனாக எண்ணிக்கொள் எண்ணிக்கொண்டு ஏற்றுக்கொள்ளணும். அவருடைய மேய்ச்சலுக்கு கீழே அவருடைய நம்மளை மேய்க்கும் போது நீங்கள் அடங்கி, ஆண்டவரே என்னை உங்கள் சித்தத்தின்படி மேய்த்து நடத்துங்கப்பான்னு ஒப்பு கொடுத்தீங்கன்னா அருமையாக மேய்ச்சி நடத்துவார். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காய் நன்றி. ஒரு மேய்ப்பனை போல நீர் எங்களை மேய்த்து ஆட்டுக்குட்டியை புயத்திலே சேர்த்து மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவது போல எங்களை நடத்தி காத்திரளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.